கவிதை போட்டி எஸ் ஷீலா வரலையா? அடுத்து ஹேமலதா வரல. சரளா, திவிதா சரளா வராங்களா?
பூவாசல் திறந்து கொண்டு பூ உலகை பார்ப்பதற்குள் கள்ளிப்பாலை ஏந்தி கொண்டு கிழவியவள் காத்திருப்பாள். கள்ளிப்பாலில் தப்பித்து தாய்ப்பாலை அருந்துகையில் முதல் போராட்டத்தில் வெற்றி வாகை சூடிடுவாள். தாவணியை தந்துவிட்டு பள்ளிக்கு தடை போடும் பட்டிக்காட்டு அப்பாவிடம் கெஞ்சி கூத்தாடி பள்ளிக்கு சென்றிடுவாள். பத்தாம் வகுப்பிலேயே பரிசம் போட்டுவிட படிக்காத மாமன் மகன் தட்டோடு வந்திடுவான். உயர் படிப்பு படிக்க வேண்டி உதறி தள்ளிவிட்டு ஊரை எதிர்த்து கொண்டு கல்லூரிக்கு சென்றிடுவாள். வண்ண வண்ண கனவுகளுடன் பட்டம் பெற்றிடவே விடுதியில் தங்கி வீரநடை போட்டிடுவாள். தங்க மகளின் பூக்கனவை கலைத்திடவே தகாத கூட்டம் ஒன்று தரம் கெட்டு அலைந்திடுமே. பெண்மையை சீண்டும் மிருக கூட்டத்தை பார்வை கனல் கொண்டு பொசுக்கிடுவாள். பட்டம் பெற்று பதவியில் அமர்ந்து சாதனை பெண்ணாய் மின்னிடுவாள். உதிரம் கொடுக்கும் வலியினையும் புன்னகையாலே மறைத்திடுவாள். மனம் கொண்ட மணாளனுக்காக தனக்கென வாழ மறந்திடுவாள். பிள்ளையை சாரி தனக்கென வாழ மறந்திடுவாள். உதிரம் கொடுக்கும் வலியினையும் புன்னகையாலே மறைத்திடுவாள். தாய்ப்பால் சுரந்த நாள் முதலாய் தாயாய் மட்டுமே வாழ்ந்திடுவாள். பிள்ளையை காக்க பூமணம் கொண்டவள் பூகம்பம் வந்தாலும் வெடித்திடுவாள். உடம்பும் மனமும் வலி கொண்டு துடித்தாலும் கண்ணீருக்குள் மறைத்திடுவாள். நடை கொண்டு தரை தட்டி நடந்தாலும் சிங்கப்பெண்ணாய் ஜொலித்திடுவாள். விதியின் மதியால் விண்ணுலகம் சென்றாலும் மீண்டும் பெண்ணாய் பிறந்திடுவாள்.
நன்றி. அம்மா சொல்லுங்க, கவிதை போட்டியில வந்து நீங்க சொந்தமா எழுதுனதா இல்ல வந்து யாரோட கவிதை அப்படின்றத சொல்லிட்டு பேசுங்க. இல்ல ஏன்னா அதுக்கு மார்க் இருக்குல்ல, அவங்களே எழுதி பேசியிருந்தா இன்னும் அது அதிகமான மார்க். இல்ல இல்ல அம்மா கவிதை எழுதுவாங்க.
மைக் வச்சுங்க.
ஆ ஆ அது நல்லா இருக்கு. அது இருக்கு சொல்லிட்டு சொல்லுங்கன்னு சொல்றேன். இது புது கவிதைகள் இருக்கிறது. திவிதா
ஜீவிதா கூப்பிடுங்க.
அம்மா சொல்றீங்களா கவிதை போட்டி? தெரியாதா கவிதை?
ஆ
இங்க இங்க இங்க.
இது நீங்க எழுதின கவிதையா இல்ல வேற என்ன மனப்பாடம் பண்ண கவிதையா?
வேற மனப்பாடம் பண்ணதா இல்ல?
இல்லை மேம், தெரிஞ்ச ஒரு சின்ன கவிதை தான்.
ஆ சொல்லுங்க. உங்க நீங்க எழுதுனதான்னு கேட்குறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை மேம், நான் எழுதலை.
சரி
கண்டது கேட்டதுன்னு சொல்ல போறீங்க.
ஆ அதில்
ஃபைன், அதான் கேட்கணும்.
சரி சொல்லுங்க.
பெண் அன்பில் அவள் ஒரு தாய், பெண் அழகில் அவள் ஒரு தேவதை, பெண் அறிவில் அவள் ஒரு மந்திரி, பெண் வெற்றிக்கொரு மாலை, பெண் நடப்பில் அவள் ஒரு நேர்மை, பெண் கண்டிப்பில் அவள் ஒரு ஆசிரியர், மொத்தத்தில் பெண் தியாகத்தில் மறு உருவம். பெண்மையை போற்றுவோம்.
ஆ காயத்ரி.
காயத்ரி
வரல, காயத்ரி வரல. காயத்ரி வரல மேடம்.
காயத்ரி வரலையா? ஓகே. அடுத்து
பப்பியம்மாள் வரல madam.
Forty one to
Forty one to fifty Pappiyammal Kalaivani வரல.
வரல வரல மேடம்.
வெண்ணிலா
வெண்ணிலா வந்திருக்காங்களா? வாங்க வாங்க.
வரலையா?
என்ன கவிதையெல்லாம் பேசணும்னு வேற கேட்டிருக்காங்க மேடம். இல்லைன்னா அவ்வளோதான், நான் செத்தேன். எப்படிலாம் பேசணும்னு வேற கோச்சிங் எடுத்திருக்காங்க.
இந்த கவிதையை நான் சொ இது இதை நான் சொந்தமாக தான் நானே தான் எழுதியிருக்கேன்.
Very good, very good.
இது இந்த கவிதையின் தலைப்பு வந்து பெண்களின் சிறப்பு அம்சங்கள். இறைவனின் படைப்பில் பெண் சிறப்பாக படைக்கப்பட்டவள். பெண் என்பவள் அழகானவள். பெண் என்பவள் அறிவானவள். பெண் என்பவள் அன்பானவள். பெண் என்பவள் மென்மையானவள். பெண் என்பவள் குடும்பம் என்கிற வீட்டை கட்டுகிறவள். பெண் என்பவள் ஒரு உயிரை பெற்றெடுக்கிறவள். பெண் என்பவள் மனைவியாகவும் தாயாகவும் சகோதரியாகவும் மகளாகவும் சித்தரிக்கப்படுகிறாள். பெண் என்பவள் இச்சைக்குரியவள் அல்ல. பெண் என்பவள் அவமானத்துக்குரியவள் அல்ல. பெண் என்பவள் அடிமையானவளும் அல்ல. என் மக்களை, பெண்ணை வாழ விடுங்கள். அவள் வாழட்டும் சுதந்திரமாய். பெண் நாட்டிற்கும் வீட்டிற்கும் வெளிச்சமாய் இருக்கிறாள். பெண்ணே, கடும் சொற்களால் உன் இதயங்களை உடைக்கப்பட்டிருப்பார்களானால் எழுந்து வா பெண்ணே, நீ எழுந்து வா. நீ வேண்டும் இந்நாட்டிற்கும் உன் வீட்டிற்கும் நீ வேண்டும். பெண் இனம் வாழட்டும், பெண் குலம் வாழட்டும், பெண் வாழட்டும். இவ்வனைத்து வார்த்தைகளும் என் குல ஆண்மக்களுக்கு சமர்ப்பணம், சமர்ப்பணம். நன்றி, நன்றி, நன்றி.
Thank you ma'am. அடுத்தது கோகிலா கவிதா. கோகிலா கவிதா.
எங்க போறீங்க? ஆனா ஒவ்வொருத்தரும் ஒளிஞ்சிக்கிறீங்க.
மேம், இது ஒரு ஹைக்கூ கவிதை.
ஆ சத்
ஹைக்கூ கவிதை.
ஹைக்கூ கவிதை. ஓகே.
மலர்ந்த முகமே மற்றொரு முகத்தை மலரச் செய்யும் மகத்தான சக்தி. தூக்கி எறியப்படும் தருணங்களில்தான் பறப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. நன்றி மேடம்.
Thank you.
இல்லை இல்லை.
Thilagavathi. Thilagavathi.
இருக்காங்களா? ஆ சொல்லுங்க.
விலை கொடுத்து வாங்கிய தொலைபேசியில் விலை மதிக்க முடியாத என் அப்பாவின் முகத்தை தொலைபேசியில் புகைப்படமாக மட்டுமே பார்க்க முடிகிறது. இது நான் எழுதினது, நான் சொல்கிறது. ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் அவள் ஒருத்தி இல்லை என்றால் அனைவரும் அனாதைதான் அம்மா. தன் கஷ்டத்தை மறைத்து கொண்டு பிள்ளைகளுக்கு செய்வது அப்பா சொர்க்கம் என்றாலும் தன் இஷ்டத்தை மறைத்து கொண்டு பிள்ளைகளுக்காக வாழும் அம்மா ஒரு வரம்.
R Mariamma. Fifty one to sixty age group.
வாங்கம்மா சீக்கிரம்.
R மாரியம்மாக்கு அப்புறம் ஜானகி ரெடியாங்க. அடுத்து பிரமிளா.
பாரதித பாரதிதாசன் எழுதுனது மேடம். இருதரையில் உள்ளதடா உலகம், சாதி இருக்கின்றதென்பானும் இருக்கின்றானே, மருட்டுகின்ற மதத்தலைவர் வாழ்கின்றாரே, விடுதலையும் கெடுதலையும் விளைவதெல்லாம். இன்னொன்று வந்து சாதி இரண்டொழிய வேறில்லை, சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில் பட்டாங்கில் உள்ளபடி. இது ஓன் கவிதை மேடம், ஓன் சொந்தமாக.
ஜான்
மாசிதான் மாதம் மாலையை காணும், மங்கைக்கு தோஷம் மாமிக்கு ரோஷம். மாசிதான் மாதம், மாசிதான் மாதம்,
மாசிதான் மாதம்.
மாசி
மாசி மாசிதான் மாதம்,
மாசி
மாசு அப்படின்னு சொன்ன மாதிரி கேட்டுச்சு.
மாசி மாசி மாசிதான் மாதம் திருமண மாலையை காணோம், மாமிக்கு ரோஷம் மங்கைக்கு தோஷம்.
மாசி மாசம். Thank you
Janaki.
Janaki.
வேற ரெண்டு உஷாரா இருக்கணும். நிறைய கவிதை வச்சிருக்கீங்க.
இது ஒரு பெண்ணை பற்றி ஒரு கவிஞர் எழுதுகிறது. நான் பிறக்கும்போது என்னை அரவணைத்தால் ஒரு பெண் என் தாய். நான் குழந்தை பருவத்தில் என்னுடன் விளையாடினால் ஒரு பெண் என் சகோதரி. என் பள்ளி பருவத்தில் என்னுடன் உரை இது ஆஸ் எனக்கு பாடம் எடுத்தால் என் ஆசிரியை ஒரு பெண். நான் து துயரமான நேரங்களில் என்னுடன் உடன் இருந்தால் என் தோழி. நான் உயிர் உயிராலும் மனதாலும் நான் அரவணைக்கும் போது என்னை அரவணைத்தால் ஒரு பெண் என் மனைவி. நான் கலங்கி நின்ற போது என்னை அரவணைத்தால் என் குழந்தை, அவள் பெண். நான் இறந்தபோது என் தாய் நாட்டை நான் இறந்த போதும் என்னுள் உறைந்தாய் என் தாய்நாடு. பெண்ணை பற்றி போற்றுவோம்.
Pramila, Pramila Devi. தேங்க்யூமா பிரமிளா தேவி.
எஃபர்ட்ஸுக்கு இது பண்ணணும்ல. ஸோ இவ்வளோ பேர் மத்தியில் வந்து
விமலா மாலாதேவி.
பரிமளா தேவி.
பரிமளா தேவி தானே?
சங்கத்தை பற்றி, இது எங்கள் சங்கம், இதில் நானும் ஒரு அங்கம், இதை நான் கண்டதில்லை எங்கும். எங்கள் சங்கத்தில் குமாஸ்தாக்கள் உறுப்பினர்கள் அல்ல, உடன்பிறப்புகள். மகளிருக்கு தனி கவனம், மகளிருக்கு நிழற்குடை, பேரிடர் காலங்களிலும் தேடி வரும் கொடை. அரசாங்கம் கொடுப்பது உரிமைத் தொகை, எங்கள் சங்கம் உறுப்பினர்களுக்கு கொடுக்கும் உரிமைத் தொகை. பெண்களை ஊக்குவிக்க விளையாட்டுப் போட்டிகள், பெண்களை ஊக்குவிக்க விளையாட்டுப் போட்டிகள், ஒற்றுமையை பறைசாற்ற சுற்றுலா கூட்டங்கள். எங்கள் சங்கத்தில் சாதி மத பேதமில்லை, அதனால் பண்டிகை கொண்டாட்டங்களுக்கு பஞ்சமில்லை. சலசலப்புகள் இருக்கும் எங்களுக்கும், ஆனால் இறுதியில் மானுடமே வெல்லும். பெண் வாரிசுகளுக்கு தங்கமகள் திட்டம். எங்கள் சங்கம் அளிக்கும் பேரிடர் காலங்களிலும் திட்டம். மூத்த உறுப்பினர்களுக்கு கௌரவத்தொகை, நலிந்தவர்களுக்கு எங்கள் சங்கம் கொடுக்கும் கை.
போதும்,
நிறைய எழுதியிருக்கேன், பட்டு எனக்கு வரல, கையில் வச்சுக்கிட்டு. ஆ
முடிவுக்கு வாங்க.
ம் ம் இது எங்கள்.
அவர் முடிவில்லாம பிரசிடென்ட் நிறைய பண்றாரு போல ஸ்கீம், அது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஸ்கீம் எல்லாம் மொத்தமா அவங்கள்ட்ட கொடுத்துருங்க.
இது கவிதை இல்லப்பா, இது ஃபுல்லா மொத்த கவிதை.
Thank you, thank you.
Thank you.
Bharathi.
Association என்ன பண்ணாங்க எனக்கு தெரியாதுமா, நீ சொல்லுங்கம்மா எல்லாத்தையும்.
காதல் ஒரு முறை பார்த்தவுடன் வருவது அல்ல காதல். ஒரு நாளில் ஒரு முறையாவது பார்க்க வேண்டும் என ஏ ஏங்க வைப்பது காதல். பாரதியார். எவ எவனையும் எவனையும் வெற்று காகிதம் என்று எண்ணிவிடாதே. ஒரு நாள் பட்டமாய் பறப்பான். நீயும் அண்ணாந்துதான் பார்க்க வேண்டும். கல்வி கல்வி இல்லையேல் கல்வி இல்லையே
கல்வி இல்லையேல் காரியம் இல்லை, காரியம் இல்லையேல் ஊதியம் இல்லை, ஊதியம் இல்லையேல் வாழ்க்கை, வாழ் ஊதியம் இல்லையேல் வாழ்க்கை இல்லை. அப்புறம் பெண்கள் தினத்துக்காக சுமந்தவள் தங்கையாகிறாள், பாசத்தை சுமந்தவள் தங்கையாகிறாள், உணர்ச்சியை புரிந்தவள் தோழியாகிறாள், நேசத்தை புரிந்தவள் மனைவியாகிறாள், உயிரை சுமந்தவள் தாயாகிறாள். பெண் இதுவே பெண்களுக்குரிய இது.
எல்லாம் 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 மொத்தமா பெண்களுக்குரிய சிறப்பு வந்து படிச்சு வச்சிருக்கீங்க போல.
Prema,
P Prema.
P Prema.
அவ்வளவுதான். ஸ்டார்ட். ஸ்டார்ட். கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா ப்ளீஸ்.
பெண்கள் நாங்கள் மண்ணில் கோலமிடுவோம், அந்த விண்ணிற்கும் பாலமிடுவோம். உணவு உமை உணவு உண்ண உணவு சமைக்க அறிந்திடுவோம், உழவு தொழிலும் செய்திடுவோம். வீட்டை கூட்டி மெருகிடுவோம், கட்டட கடை கட்டடக்கலையில் தேறிடுவோம். தையல் கலையை கற்றிடுவோம், நூல் அறிவும் பெற்றிடுவோம். மூத்தோர் சான்றோர் சொல் மதிப்போம், உச்ச நீதிமன்றத்திலும் தலைமை பொறுப்பேற்போம். வீட்டை பொறுப்பாய் காத்திடுவோம், நாட்டிற் நாட்டையும் சிறக்க செய்திடுவோம். பொறுமை பூ பொறுமையில் பூமி நிலையாகும், சிறுமை கண்டால் எரிமலையாவோம். அறிவியலில் புது தனி இடம் பிடிப்போம், சரி அரசியலில் புது தடம் பதிப்போம். சரித்திரம் சாதனை படைக்க ஒன்று சே சாதனை படை படைக்க சேர்ந்திடுவோம், சரித்திரம் படைத்திடுவோம். தரணி போற்றும் தரணி போற்றும் தங்க பெண்களே.
ஆக்சுவலி கவிதை அப்படின்றது வந்து நீங்க மனப்பாடம் பண்ணிட்டு வந்தாலும் அந்த கவிதையை ஒரே இரண்டு வரிகளை திரும்ப திரும்ப சொன்னாலும் இந்த மாதிரி நிற்கக்கூடாது. கவிதைங்கிறது ஃப்ளோல சொல்லிக்கிட்டே போகணும். அதுதான் கவிதை, புரியுதுங்களா? அதை நீங்க அத்தனை தடவை நீங்க அட்லீஸ்ட் வெளியில இருந்து படிச்சுட்டு வரீங்க அப்படின்னா அதை மனப்பாடம் பண்ணிட்டு வரணும். நின்று நின்று பேசுனீங்கன்னா எப்படி பரிசு கொடுக்குறது? ஆ புரியுதுங்களா? நாலு வரி கவிதை சொன்னா, ஹைக்கூ கவிதை சொன்னா கூட அப்படி நச்சுன்னு சொல்லிட்டு போயிடலாம். புரியுதுங்களா?
அடுத்து லலிதா பாய்.
லலிதாம்மா இல்லையா?
பெண்கள் தினத்திற்காக பெண்கள் தினத்தை முன்னிட்டு பேச வந்த பெண்களை குறித்து சில வரிசைகளை கவிதையாய் சொல்ல வந்திருக்கிறேன். சிலர் சிலர் வேலைக்காரியாகவும், சாரி, சிலர் கோபக்காரியாகவும், சிலர் பிடிவாதக்காரியாகவும், சிலர் அளவு கடந்த அன்பு காட்டும் பைத்தியக்காரியாகவும், சிலர் ஆணவக்காரியாகவும், சிலர் வந்து பிடி வாயாடியாகவும், சிலர் அன்- தைரியக்காரியாகவும், சிலர் தைரியக்காரியாகவும், சிலர் வந்து வாயாடியாகவும், சிலர் வந்து சாதுவாகவும், சிலர் எதிரியாகவும், ஒரு சிலருக்கு மட்டுமே இறுதி வரை நெருக்கமுள்ளவராய் முடிவு வரையிலும் முடிவு வரையிலும் முடிவு வரையிலும் இனம் புரியாதவளாய் இறுதி வரை புரியாத புதிராகவும் விடை தெரியாத வினாவாகவும் கடந்து விடுகிறாள் அவள். புரியாத புதிராகவும் விடை தெரியாத வினாவாகவும் கடந்து விடுகிறாள் அவள். அவள்தான் பெண்.
டி நளினி.
அது அது இன்னொரு கேட்டகரி, இது வேற கேட்டகரி.
பிரபஞ்ச மாடத்தின் புத்திலங்கான பெண்களுக்கு என் இனிய மாலை வணக்கம். என் விரலோடு விரலாக, என் எண்ணங்களை சிந்தனைகளாக, கவிதைகளை வார்த்தைகளாக மொழிபெயர்க்க தலைகுனிந்து தவம் இருக்கும் என் பேனா. எண்ணற்ற எழுத்துக்களை காய் காய் கைது செய்து காகிதத்தில் அடைக்கிறேன். காதல் என்கிறாய் நீ, கவிதை என்கிறேன் நான். பெண் பூவாசல் திறந்து கொண்டு பூவுலகம் காண்பதற்குள் கள்ளிப்பாலை ஏந்தி கொண்டு கிழவியவள் காத்திருந்தாள். கள்ளிப்பாலை ஏந்தி கொண்டு கிழவியவள் காத்திருந்தாள். கள்ளிப்பாலை தட்டிவிட்டு தாய்ப்பாலை அருந்திவிட்டு தள்ளிப்பா கள்ளிப்பாலை தட்டிவிட்டு தாய்ப்பாலை அருந்திவிட்டு முதல் போராட்டத்தில் வெற்றி பெற்றாள் பெண். பெண் என்றால் என்ன? அடம், திமிர், கோபம், பொறுமை, அடக்கம், ஆணவம்.
மா, இடையில பேசாதீங்க.
அடக்கம், ஆணவம், அழகு, சிரிப்பு, காதல், கவிதை. அவளுக்கு நிகர் அவளே. பெண் எத்தனை செல்லமாக வளர்ந்தால் என்ன, எத்தனை சோம்பேறியாக திரிந்தால் என்ன, எத்தனை சோ எத்தனை சாரி மேடம், அதை விட்டுறேன்.
தெரியல.
அந்த இடத்துல நீ ஒரு வார்த்தையை போட்டு பேசணும், அதான் கவிதை.
எத் நான் இன்னொரு சொல்லிடுறேன்.
ஆ.
சொல்லு சொல்லு.
எத்தனை செல்லமாக இருந்தால் என்ன, எத்தனை கோபக்காரியாக இருந்தால் என்ன, எத்தனை சோம்பேறியாக திரிந்தாலும் கடைசியில் இருப்பது திருமதி என்னும் பதவி. பெண் ஒரு பெண் திமிராக நடப்பதற்கு அவளின் ஒழுக்கமான நடைமுறையும் அன்பான குணமுமே ஆகும்.
நீ அங்க பார்த்து பேசினா மார்க் மைனஸ்.
இது இது உங்களோட சொந்த கவிதையா எங்கன்னா மனப்பாடம் பண்ணி
மனப்பாடம் பண்ணேன். சாரி, முதல்ல வந்த மாதிரி எனக்கு
இல்ல இல்ல,
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசுனது அவங்க பேசுனாங்க.
ஃபர்ஸ்ட் அழகா இருந்தேன், அங்க பார்த்து பேச.
ஆ,
அதெல்லாம் மைனஸ். உங்க எல்லாருக்கும் மார்க் மைனஸ் வந்துரும்.
அடுத்து அறுபது வயது அறுபது வயதுக்கு மேற்பட்டது ருக்மணி. ருக்மணி ருக்மணி.
அம்மா, ஒரு விஷயம் புரி-, புரிஞ்சுக்கோங்க. மேடைக்கு வர்றீங்கன்னா அது எந்த போட்டியா இருந்தாலும் சபையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? அதுதான் உங்களோட திறமை. மேடைக்கு வர்றீங்கன்னா அந்த மொத்த சபையும் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கணும். இந்த மாதிரி கச்ச மச்சன்னு பேச விட்டீங்கன்னா உங்களுக்கு அங்க மேடையில நின்னு ஒண்ணும் பிரயோஜனம் இல்லை, புரியுதுங்களா? நீங்க ஆரம்பிங்க.